அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த சக்தி வாய்ந்த கந்த சஷ்டி விரதத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முழு உணவு பட்டியலையும் அரிய விரத ரகசியங்களையும் தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் குறித்த இது போன்ற பல அரிய ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் அருளை பெற நாம் கடைபிடிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியமானது எது தெரியுமா? அதுதான் கந்த சஷ்டி விரதம். இந்த 6 நாட்களும் நோன்பிருந்து முருகனை வழிபட்டா நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி செல்வமும் நன்மையும் பெருகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு பழமொழியே வந்துச்சு. ஆனால் இந்த 6 நாட்கள் விரதத்தை எப்படி இருப்பது, என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பலருக்கும் குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை தீர்க்கத்தான் இந்த முழுமையான வீடியோ. சஷ்டி விரதம் பற்றிய அரிய தகவல்களுடன் 6 நாட்களுக்கான உணவு பட்டியலையும் சுவாரஸ்யமாக பார்க்கலாம். முதல்ல இந்த விரதத்தை ஏன் கடைப்பிடிக்கிறோம்? சூரபத்மன் என்ற அசுரனை அழிக்க முருகப்பெருமான் 6 நாட்கள் போரிட்டு 6ஆம் நாளில் அவனை சம்ஹாரம் செய்த திருநாளை சஷ்டி. இந்த 6 நாட்களும் உண்ணா நோன்பு இருந்து முருகனை வழிபடுவது நம்முடைய உள்ளிருக்கும் ஆணவம், கன்மம், மாயை போன்ற அசுர குணங்களை நீக்கி மனக்கட்டுப்பாட்டை வளர்க்க உதவுகிறது. சாதாரண நாட்களில் விரதம் இருப்பதை விட சஷ்டி விரதம் மனதிற்கும் உடலிற்கும் புது பலத்தையும் ஆன்மாவுக்கு ஆற்றலையும் கொடுக்கும். இந்த சஷ்டி விரதத்தில் பல முறைகள் இருக்குது. உங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற முறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க. முதல்ல முழு உபவாசம், அதாவது கடின விரதம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு 6 நாட்களும் நீர் கூட அருந்தாமல் இருப்பாங்க. இது மிகவும் கடுமையான விரதம். இவங்க மருத்துவர்களோட ஆலோசனைப்படி மேற்கொள்வது நல்லது. ரெண்டாவது இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் குடிச்சு விரதம் இருப்பது. மூணாவது பால் பழம் விரதம். 3 வேளையும் பால் மற்றும் பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்வது. நான்காவது மிளகு விரதம். இது ரொம்ப அரிய வகையானது. முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு என 6வது நாள் வரை மிளகின் எண்ணிக்கை அதிகமாக்கி அத்துடன் நீர் மட்டும் அருந்துவது. இதுவும் மிகவும் கடுமையான விரதம்தான். சரி, இப்போது பெரும்பாலானோர் கடைபிடிக்கும் விரத முறைக்கான உணவு பட்டியலை பார்ப்போம். பொதுவாக விரதம்னா பட்னி கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. உணவு கட்டுப்பாட்டோடு எளிமையான உணவை எடுத்துக்கொள்வதே மிகவும் சிறந்தது. இந்த 6 நாட்கள் சஷ்டி விரதத்தில் என்னென்ன சாப்பிடலான்னு முழு பட்டியல் இருக்கு, வாங்க பார்க்கலாம். காலையில் பால், பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழம், தேன் கலந்த தண்ணீர். டீ காப்பியை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதற்கு பதிலாக சுக்கு காப்பி அல்லது மூலிகை குடிநீர் அருந்தலாம்.
மதியம் ஒரு வேளை உணவு மட்டும், அதுவும் பச்சரிசி சாதம் மட்டும். அரிசி பருப்பை தவிர்க்கணும். தயிர் சாதம் உப்பில்லாமல் சாப்பிடலாம். காரம் குறைஞ்ச காய்கறிகள் சேர்த்த சாம்பார் அல்லது கூட்டு காய்கறிகளை மட்டும் சேர்த்த உப்புமா. உப்பில்லாமல் உண்பது என்பது கூடுதல் சிறப்பு. அடுத்து மாலை அல்லது இரவில் பால், பழங்கள், இளநீர், நீர்மோர் உப்பில்லாமல், சிறிது பச்சரிசி பொங்கல் அல்லது வெறும் சுண்டல். இரவில் மிகவும் எளிமையாக உணவை முடித்து கொள்ள வேண்டும். பொதுவாக நிறைய தண்ணீர், இளநீர், நீர்மோர் போன்றவற்றை அருந்தி உடலை எப்போவுமே நீரேற்றமாக வச்சிருக்கணும். ரெண்டாவது, விரத காலத்தில் மனக்கட்டுப்பாட்டிற்கும் தூய்மைக்கும் மிகவும் முக்கியம். இந்த 6 நாட்களும் இந்த உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அப்படி எந்த உணவுகளெல்லாம் தவிர்க்க வேண்டும்னு பார்க்கலாம். முதல்ல அசைவ உணவு. அசைவத்தை முழுமையாக தவிர்க்கணும். அரிசி, பருப்பு வகைகள், மிக முக்கியமாக அரிசி பருப்பு, துவரம் பருப்பு, கடலை பருப்பு போன்றவற்றை தவிர்ப்பது விரதத்தை பலப்படுத்தும். அடுத்து காரம், புளி, எண்ணெய். அதிக காரம், புளி மற்றும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு இவையும் தவிர்க்கப்பட வேண்டிய உணவுகள். அடுத்து மது, புகை முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். உப்பு இல்லாமல் உண்பது மிகச் சிறந்த விரத முறையாகும். இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறவு கடைசியாக 6வது நாள் சூரசம்ஹாரம் விரத நிறைவு. இந்த விரதத்தின் உச்சக்கட்ட நாளான 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும் நாள். அன்று முழுவதும் முழு உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மாலை வேளையில முருகப்பெருமானை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அந்த 6வது நாள் மாலை அல்லது 7வது நாள் காலையில முருகப்பெருமானுக்கு படைத்த பிரசாதங்களை உண்டு விரதத்தை நிறைவு செய்யணும். அன்னைக்கு காரம், புளி குறைவான சைவ உணவு, பொங்கல், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் எல்லாத்தையும் உண்ணலாம். விரதம் இருப்பவர்கள் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிக்கணும். ஓம் சரவணபவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா போன்ற மந்திரங்களை எப்போதும் உச்சரித்து கொண்டே இருப்பது மனதிற்கு அமைதியை தரும். இதுதான் இந்த மந்திரங்களை உச்சரிப்பது தான் இந்த விரதத்தின் உச்சக்கட்ட பலன். நண்பர்களே, சஷ்டி விரதத்தின் முழுமையான உணவு பட்டியல் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற விரத முறையை தேர்ந்தெடுத்து நம்பிக்கையுடன் கடைபிடித்து முருகப்பெருமானின் திருவருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மற்றவர்களும் தெரிந்து கொள்ள ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.